இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா இவர்களுடைய நல் ஆசியோடு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்களுடைய ஆணைக்கிணங்க திருவாரூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் சிவ நாராயணசாமி அவர்களை, இங்கே எனக்கு முன்னால் சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கின்ற ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணனுக்கு பக்க பலமாக நின்று சிம்ம குரலோடு இந்த இயக்க வளர்ச்சிக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களை, தொலைக்காட்சியிலும் மேடையிலும் நிருபர்களிடத்திலும் அண்ணனின் நியாயத்தை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் புகழேந்தி அவர்களே, திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்களே, நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டத்தினுடைய நகர ஒன்றிய மாவட்ட ஊராட்சி கழக கிளைக்கழக பொறுப்பாளர்களே, சார்பணியைச் சேர்ந்த சகோதரர்களே, மகளிரணியைச் சேர்ந்த சகோதரிகளே, காலத்தின் அருமை கருதி இந்த பத்திரிகையில் இருந்த அனைவரு பெயரையும் சொல்ல முடியவில்லை. இதில் அச்சிடப்பட்ட அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு அண்ணன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் edappadi palanisamy கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இயக்கம் தொண்டர்களுடைய இயக்கம். புரட்சி தலைவர் தொண்டர்களை நம்பிதான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். அண்ணா காட்டிய வழியில் புரட்சி தலைவர் நடந்தார். தொண்டர்களுக்குத்தான் மரியாதை, தொண்டர்கள்தான் இந்த இயக்கத்தின் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது புரட்சி தலைவருடைய எண்ணம். அதை சட்ட விதிகளாக்கினார். கட்சி சட்டத்தில் எதை வேண்டுமானாலும் மாற்றலாம், ஆனால் அந்த விதியை மாற்ற முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் edappadi முதலமைச்சரானார். அவரே சொல்லியிருக்கிறார், நான் தவழ்ந்து தவழ்ந்து முன்னேறி இந்த பதவிக்கு வந்திருக்கிறேன் என்று. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அவர் முதலமைச்சர் தான் தான் வர வேண்டும், ஒற்றை தலைமை இருக்க வேண்டும் என்று கூறுகிறாரே. 9 தேர்தலில் இரட்டை இலை தோல்வி அடைந்தது அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது. 9வது தேர்தல் ஈரோட்டில் அவர் பொதுச் செயலாளராகி தோல்வி அடைந்தது. தோல்வியினுடைய தலைவன் தான் edappadi palanisamy. AIADMK என்பது வெற்றி நடை போட்ட கட்சி. அந்த சின்னம் முதன் முதலில் திண்டுக்கல்லில் வெற்றியை பெற்று இரட்டலை சின்னம் அதிமுகவுக்கு சொந்தம் கொடுத்த தொகுதி திண்டுக்கல் தொகுதி. அதை தொடர்ந்து ஜாஜே பிரியும் போது மட்டும்தான் சின்னம் இரட்டை புறா சேவல் என்று வந்தது. பிறகு 3 முறை முதலமைச்சராகி புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வர முடியவில்லை. புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சராகி 2 தேர்தலில் தோல்வியை தழுவினாலும் 2014 இந்தியாவினுடைய 3வது பெரிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இன்னும் 100 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை அசைக்க முடியாது என்பதை நிரூபித்து விட்டு சென்றார். அந்த தலைவர்கள் கட்டி காத்த கட்சியை தோல்வி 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 என்று 9 முறை இந்த இரட்டை இலை சின்னத்தை தோற்கடித்தவர் edappadi palanisamy. Edappadi பழனிசாமியிடம் இந்த இயக்கம் இருக்கக்கூடாது.
தொண்டர்கள் யாரை விரும்புகிறார்கள், தலைவர்கள் யாரை அடையாளம் காட்டினார்களோ அவர்தான் இந்த கட்சிக்கு தலைவராக இருக்க வேண்டும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவியை அடையாளம் காட்டினார். புரட்சி தலைவி அண்ணன் OPS அவர்களை அடையாளம் காட்டியிருக்கின்றார். 2 முறை முதலமைச்சர், இறந்த பிறகு முதலமைச்சர், திருப்பி 3 முறையும் கொடுத்தவர். அம்மாவே நிழல்கார பரதன் என்று சொன்னவர். இப்படிப்பட்ட ஒருவர் இருக்கும் பொழுது நிறைய பேர் edappadi காலிலே விழுந்து காலை கழுவி குடிக்கின்றவர்கள் எல்லாம் பெரிய தலைவன் போல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மானம் மரியாதைக்காண்டி வாழ்பவர் சிலர், எதையும் வித்து பிழைக்க கூடியவர்கள் சிலர். அண்ணன் அவர்கள் மானம், மரியாதை, நம்பிக்கை, நாணயம் இதற்கு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த இயக்கம் edappadi palanisamy அவர்கள் நேற்று உரத்த நாட்டிலே தஞ்சையிலே துரோகிகள் தலைமை கழகத்தை அடித்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் அடிக்க செல்லவில்லை, தலைமை கழகத்துக்கு செல்வதற்கு உரிமை இருந்தது, சென்றோம். அங்கு 500 ரவுடிகள் சோடா பாட்டிலும் தடியும் வைத்துக் கொண்டு தாக்கினார்கள். நாங்கள் வெறுங்கையால் சென்றவர்கள் அதிகமாக இருந்ததால் அவர்கள் எங்களை பார்த்து ஓடினார்கள், அவ்வளவுதான். சிசிடிவி கேமரா இருக்கிறது, நாங்களா அடித்தோம். அந்த தலைமை கழகத்தை பற்றி பேசுவதற்கு edappadi பழனிசாமிக்கு யோக்கியதை, அருகதை, தகுதி இல்லை. ஏனென்றால் அது அன்னை ஜானகி அம்மாளுடைய சொத்து. அவர் மன நிறைவோடு அந்த சொத்தை கட்சிக்கு கொடுத்தார். அவர் பெயரையே அந்த அரங்கத்திற்கு வைப்பதற்கு இதுவரை நாங்கள் கேட்டு கேட்டு பார்த்தோம். அண்ணன் JCT Prabhakaran தான் முதல் கோரிக்கை வைத்தார். அண்ணன் அதை ஆமோதித்தார். நானும் அண்ணன் எடுத்து சொன்னேன் வைக்க வேண்டும் என்று. கீழரங்கத்திற்கு அன்னை ஜானகி என்றும் மேல் அரங்கத்திற்கு புரட்சி தலைவி அம்மா பெயரையும் வைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த கட்டிடத்திற்கு புரட்சி தலைவர் பெயரை வைக்க வேண்டும் என்று சொன்னதற்கு 6 மாதம் யாரு பேரையும் வைக்காமல் இருந்தவர் தான் இந்த துரோகி edappadi palanisamy. தலைமை கழகத்தை பற்றி பேசுவதற்கு edappadi பழனிசாமிக்கு என்ன அருகதை இருக்கிறது? இந்த இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு என்ன தெரியும்? திராவிடம் என்றால் என்னவென்று தெரியுமா? ஆரியம் என்றால் என்னவென்று தெரியுமா? கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதினார் என்று சொன்ன அரைவேக்காடு பழனிசாமிக்கு சொல்லுகிறேன், காலத்தின் கோலம் நீ இன்றைக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறாய். தொண்டர்கள், பொதுமக்கள் யாரும் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லோரும் சொல்லுகிற வார்த்தை, இரட்டை இலை சின்னம் வெற்றி பெறும், நீங்கள் ஒன்று சேர்ந்தால். ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள். உங்களை சேர்க்க edappadi தவிர்த்தால் அவரை தவிர்த்து விட்டு edappadi இல்லாத அதிமுகவை உருவாக்குங்கள்.
என்று பொதுமக்கள் சொல்லுகிறார்கள், தொழிலாளர்கள் சொல்லுகிறார்கள், நடுத்தர மக்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை கூடிய சீக்கிரம் வரும். ஏனென்றால் 100 ஆண்டு காலம் இந்த இயக்கம் இருக்க வேண்டும். ஏழை மக்களுக்கு பாடுபட வேண்டும் என்று விரும்பிய தலைவர்கள் கட்டி காத்த இயக்கம். அந்த தலைவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திர மன்னன் OPS அவர்கள் இந்த இயக்கத்தின் தலைவராக வரக்கூடிய காலம் மிக சீக்கிரத்தில் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, தஞ்சை 3 தொகுதியும் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். edappadi பழனிசாமிக்கு என்ற எந்த சக்தியும் கிடையாது. ரெட்டலை என்ற edappadi ஒரு 0, ரெட்டலை என்பது 1. அந்த 0 பக்கத்தில் அந்த 1 இருந்தால் தான் மரியாதை. அதுதான் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த ரெட்டலை அண்ணன் கைக்கு வரும். மீண்டும் அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் அமரும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவியினுடைய புகழை பாடும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.